பெண் ஊராட்சி மன்ற தலைவர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய தப்புகளை வந்து நியாயப்படுத்துறாரு. இன்னொரு பக்கமும் என்ன பேசுறாங்கன்னா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற போல இந்த நிகழ்வை வந்து முன்வைத்து பலரும் பல்வேறு விதமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து வேறு விதமான ஒரு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தாதா?
அதிமுக தவறு செய்யாதவர் தவறு செய்யாத எல்லாருமே வந்து புத்தர்களா? தவறு செய்யாதவர்கள் தான் எல்லாம் இருக்கிறாங்களா?
ஆனால் வெளியில வந்து திமுகவை சேர்ந்தவர்
அங்கேயும் வந்து பொள்ளாச்சி வந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் எத்தனை பேர் மாட்டியிருக்காங்க தெரியுமா? அவங்கெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன சொல்லு?
அப்படின்னு பா அப்படின்னு பார்த்தா அண்ணா யூனிவர்சிட்டி தனசேகரன் அதையும் பேசணும், ஞானசேகரன்
ஆமாம், ஞானசேகரன் கேஸு. அதில் ஞானசேகரனா திமுக வாங்க.
edapadipalaniswamy அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பிரச்சாரத்துக்கு போயிட்டு திரும்பி வரப்ப அவருடைய டிரைவரே இருக்க மாட்டாரு அப்படின்னு பேசுறாரு.
அது வந்து ஒரு
இல்லை இல்லை நீ குறைத்தே மதிப்பீடு நீங்கள் சொல்றீங்களா, இது போலலாம் வந்து ஒரு குறைத்து பேசுவதற்கான ஒரு ஒரு துணை முதலமைச்சர் பேசலாமா? ஏன்னா அவர் எதிர்கட்சி தலைவர்,
திமுக இதோடு கூண்டோடு அழிந்து விடும், திமுக இனி தேரவே தேராது, கட்சியே இல்லாமல் போய்விடும் என்று எடப்பாடி பேசியிருக்கிறாரு. அதுக்கு நீங்கள் ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எடப்பாடி கட்சியே அழிஞ்சிடும், ஒன்றுமே இருக்காது அந்த கட்சி அப்படின்னு அவர் பேசுகிறப்ப இவர் சொல்கிறது தப்பு இல்லையா?
அதுக்கு தான் பதில் சொல்றாரு. இல்லை,
பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கு துணை முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் அதை கண்டுக்கவே இல்லையங்க, அதை அலட்சியப்படுத்திட்டு போயிட்டாருங்க.
விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தாரு, திமுக எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை இழந்தது, அதையும் சொல்லுங்க.
ம் ஆமா, அது அதிமுக கூட்டணி வைத்ததால் தான். அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ அதிமுகவோட vijay கூட்டணி வைத்தா திமுகவுக்கும் அந்த சூழல் அமைஞ்சிருமா? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று சூழல் அமைஞ்சிருமான்னு சொல்றேன்.
அமை அமையணும்னு நான் இல்லை, அமைச்சால் அதை பற்றி அதையே நாங்கள் சந்திக்க தயார்னு சொல்லிட்டேனே. எப்படி ஒரு தலைவர் எப்படி பேசணுமோ அப்படி பேச தெரியல அவருக்கு. அவர் அங்கிள்ங்கிறாரு, ப்ரோங்கிறாரு, இப்படிலாம் பேசுகிறாரு. இது வந்து நான் வந்து ரொம்ப ஒரு சின்ன பிள்ளை பேசுகிற மாதிரி பேசுகிறாரு அவர். இருக்கட்டும், நல்லாவே இருக்கட்டும், நல்லா வளர்ந்து ஒரு தமிழன் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வளர்ந்து வரட்டும், இல்லைன்னு சொல்லலை. அவர் எவ்வளவு பெரிய சக்தியோடு வேண்டுமானாலும் வரட்டும், யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணியாக வரட்டும், அது எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. திமுகவினுடைய வாக்கு வங்கி அவரால் நிச்சயமாக ஈர்க்க முடியாது. எங்களுடைய வாக்கு வங்கியை அவர் குறைக்க முடியாது. அவருக்கு நாங்கள் கட்டுப்பாடுகளை விதித்தது வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி இப்படி இப்படி தான் போகணும், இப்படி இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கட்டுப்பாடு வச்சுருக்கோம். இவர் போல ரோட்டு நடந்து போகிறோம்னு சொல்லிட்டு பத்து பேர் நூறு பேர் உள்ளே போந்து விழுந்து அடிபட்டாங்கன்னா யார் பொறுப்பாக முடியும்? அதுக்கு சில கட்டுப்பாடு காவல்துறை எடுக்க தான் செய்யும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தி நகர் தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் திமுகவின் இலக்கிய அணியின் மாநில செயலாளருமான கலைராஜன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பல விதமான நகர்வுகள், கூட்டணி கட்டமைப்புகள் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், அதில் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு திட்டங்கள் எல்லாத்துலேயும் வந்து முதலமைச்சர் வந்து போயிட்டு வராரு. இன்னொரு பக்கம் திமுகவை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவர் இருப்பது திருப்பத்தூர் மாவட்டம். அவர் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகில் இருக்கிற புறநகர் பகுதியில் வந்து திருடி கொண்டு இங்கே இருக்கிற ஒவ்வொரு முறையும் நான் வந்து திருடுவதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறேன், அது ஒரு பொழுதுபோக்காக செய்வேன், வழிப்பறி செய்வதை பொழுதுபோக்காக செஞ்சு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பெரிய வணிக வளாகம் கட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனது வாக்குமூலத்திலே தெரிவித்திருக்கிறார். அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க. தொடக்கத்திலே அதை பற்றி பேசணும்.
இல்லை, இது இது வந்து திமுக, அண்ணா திமுக, bjp என்று வித்தியாசமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. bjp யில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எம்எல்ஏ வந்து பாலியல் வன்கொடுமையில் சம்மந்தப்பட்டு அவரை கட்சி விட்டு நீக்கியிருக்கிறாங்க. இது bjp தேசிய கட்சியில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ திமுகவில் அது மாதிரி வந்து யாரோ ஒருத்தன் வந்து எங்கள் கட்சியில் இருக்காங்கிறதுக்காண்டி அவன் வந்து தொழிலே இதே நான் வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறேன், அதாவது அவனுக்கு வழக்கமே அதை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கான். அவனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தா நீங்களே சொல்லியிருக்கீங்க. நீங்கள் அப்படிப்பட்டவர்களை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்து கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள். இதுதான் ஒரு முதலமைச்சர் செய்ய முடியும், கட்சியினுடைய தலைவர் அதை தான் செய்ய முடியும். அப்படிப்பட்டவர்களை முகத்தை பார்த்து நாம் கண்டுபிடிக்க முடியாது, இவன் இப்படி தான் செய்வான் என்று சொல்லி. இதே போல் அதிமுகவில் யாரும் இல்லையா? அதிமுக தவறு செய்தவர்கள் தவறு செய்யாத எல்லாருமே வந்து புத்தர்களா? தவறு செய்யாதவர்கள் தான் எல்லாம் இருக்கிறாங்களா?
ஆனால் வெளியில வந்து திமுகவை சேர்ந்தவர்
அங்கேயும் வந்து பொள்ளாச்சி வந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் எத்தனை பேர் மாட்டியிருக்காங்க தெரியுமா? அவங்கெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க.
அப்படின்னு பா அப்படின்னு பார்த்தா அண்ணா யூனிவர்சிட்டி தனசேகரன் அதையும் பேசுங்க, ஞானசேகரன்
என்ன சொல்றது? ஆமாம், ஞானசேகரன் கேஸு. அதில் ஞானசேகரனா திமுக அவன், திமுகவில் விழுந்தவனா அவன்? அதில் நாங்கள் வந்து ம நான் ஞானசேகரனை செய்ப்பான்னு தூக்கி விட்டோமா? தூக்கி விட்டு தூக்கி விட்டோமா? இம்மீடியட்டாக அரெஸ்ட் பண்ணோமா இல்லை? Twenty within twenty four hours arrest பண்ணோமா இல்லையா? நீங்கள் நடவடிக்கை எடுத்தோமா இல்லையா? அதை நீங்கள் இப்போ அதை நீங்கள் பெருமைப்பட சொல்ல மாட்டேங்கிறீங்களே. பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதிலே ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் நாங்கள். எந்த பாலியல் வன்கொடுமை வந்தாலும் அதில் வந்து உடனே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அது யாரும் மறுத்தே நீங்கள் சொல்ல முடியாது, மறுப்பே சொல்ல முடியாது. அதனால் தனிப்பட்ட மனிதன் ஒருவன் செய்கிற தவறுக்கு கட்சியை நீங்கள் சார்ந்து சொல்லக்கூடாது. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, தனியாக ஒருத்தர் சொல்வதற்கு அந்த கட்சியில் இருக்கிறவரெல்லாம் அப்படித்தான் என்று நீங்கள் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு தவறு செய்கிறான் என்பதை நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை, முதலமைச்சரும் ஆதரிக்கவில்லை, கட்சி தலைவராகவும் அவர் ஆதரிக்கவில்லை. கடுமையான நடவடிக்கை எடுப்பார்.
இல்லை, இன்னமும் அதை வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கூட ஒரு பேசும் பொருளாக மாறுது இல்லை. அது அது பேசும் பொருளாக மாறுது இல்லை.
பேசும் பொருள் பாவம். இப்போ ஞானசேகரன் பிரச்சனை வந்து நீங்கள் எத்தனை மாதம் பேசும் பொருளாக இருந்துச்சு இருந்துச்சுல்ல? தீர்ப்பு கோர்ட்லேயும் கொடுத்துட்டாங்கல்ல, அது வரலும் பேசும் பொருள் வந்துச்சுல்ல?
இல்லை, தேர்தல் தேர்தல் நெருங்க நெருங்க இது போன்ற விடயங்கள்லாம் வர பொழுது அது ஒரு நெருக்கடிக்கு உள்ளாவாதா?
நிச்சயமாக நெருக்கடி உள்ளாகும்.
ஆ
ஆனால் வந்து அவர் வந்து ஒரு தனி மனிதன் செய்த செயல் கட்சியை பாதிக்காது. அவர் வேணுமானால் திமுகன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அவர் தனி மனிதனுடைய ஹேபிட்டே அதுதான் அவன் அட்மிட் பண்ணிக்கிட்டான். அவனே அட்மிட் பண்ண பிறகு அவன் கேரக்டரே நான் திருட்டு பையன் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டான் அவன். அப்படிங்கிறப்ப கட்சியை எப்படி ஏற்றுக்க முடியாது? கட்சி எப்படி மக்கள் நம்புவாங்க? மக்கள் வந்து இந்த திமுக இருக்கவங்க பூரா அப்படி தான் முதலமைச்சர் அதை ஆதரிக்கிறார் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்களே. கட்சியை விட்டு நீக்காச்சு இல்லை அவனை, அப்படி எப்படி மக்கள் வந்து அதை இது பண்ணுவாங்க?
அவர் கைது செய்யப்பட்டவர் வந்து ஒரு ஒரு பெண்மணி, அவர் பெண் ஊராட்சி மன்ற தலைவர்.
அது ம்
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய தப்புகளை வந்து நியாயப்படுத்துறாரு. இன்னொரு பக்கமும் என்ன பேசுறாங்கன்னா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற போல இந்த நிகழ்வை வந்து முன்வைத்து பலரும் பல்வேறு விதமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து வேறு விதமான ஒரு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தாதா?
இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுதுங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டுங்க, அது இந்த மாதிரி செயல் செய்கிறவங்கள நாங்கள் வந்து என்றைக்குமே ஆதரிக்கிறதுங்க. யாராக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியவர்கள் தான், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதனால் கட்சியை விட்டு முதலில் அவர்களை நீக்கிவிட்டார்கள்.
எனவே எடுத்து அடுத்த நடவடிக்கையை காவல்துறை எடுக்கும். அவர்கள் எடுத்து அவருக்கு சட்ட தக்க தண்டனை வழங்குவார்கள். அதை இந்த கட்சியை வைத்து அதை அதை நீங்கள் வந்து கட்சிக்கு அதுக்கு சம்பந்தப்படுத்தி பேசாதீர்கள். அவர் நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டுவிட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதை ஒட்டிய பல்வேறு விதமான கூட்டணி நகர்வுகள், ஒவ்வொரு கணக்குக்குமே வந்து ஒரு திட்டம் இருக்கும். அதாவது மீண்டும் ஆட்சிக்கு வருவது என்பது ஒரு ஆளுங்கட்சிக்கு சவாலான விஷயங்கள். அதை வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நல்லதே செய்திருந்தாலும் கூட தன்னுடைய ஆட்சியை இழந்த நிகழ்வுகளாம் உண்டு. கலைஞருக்கே அது ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில். இப்படிப்பட்ட சூழலில் இந்த கூட்டணி க இருக்கிற கூட்டணியை வைத்துக்கொண்டே நம்ம வந்து தேர்தலை சந்திக்கலாம் என்ற முடிவுக்கு திமுக கூட்டணி இருக்கா, இல்லை வந்து தன்னை சார்ந்து வருகிற இன்னும் பல கட்சிகளை சேர்த்து கொண்டு கூட்டணி சந்தி தேர்தலை சந்திக்கிற திட்டத்தில் இருக்கிறாங்களா? ஏன்னா எதிர்கட்சியை வந்து நம்ம குறைத்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைத்து மதிப்பிடுறீங்களா? ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு வேணால் வந்து ஒரு பாஜக உள்ளிட்ட கட்சிகளோடு இருக்கலாம். ஒவ்வொரு கட்சியும் வந்து அதிமுக சார்ந்த ஒவ்வொரு தலைவர்களும் வந்து இன்றைய சூழலில் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கலாம். அவங்க ஒன்றாவே சேர மாட்டாங்கிற ஒரு எண்ணத்தோடு ரொம்ப ரொம்ப நீங்கள் குறைத்து மதிப்பிடுறீங்களா?
நாங்கள் வந்து யாரையுமே குறைச்சி நாங்கள் மதிப்பிடல. அதே மாதிரி வந்து யாரையும் வந்து நாங்கள் வந்து இவங்க வந்து எங்களுக்கு பெரிய போட்டியாளர்கள் என்றும் நாங்கள் அலட்சியப்படுத்தியும் பேசவில்லை. நமக்கு சரியான போட்டியாளர்களாக அவர்கள் நாங்கள் கேட்கவில்லை. நாங்கள்
எதுக்காக அந்த கேட்டேன்னா, உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாரு, edapadipalaniswamy அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பிரச்சாரத்துக்கு போயிட்டு திரும்பி வரப்ப அவருடைய டிரைவரே இருக்க மாட்டார் அப்படின்னு பேசுகிறார்.
அது வந்து ஒரு
இல்லை இல்லை நீ குறைத்த மதிப்பு நீங்கள் சொல்கிறீங்களா, இது போலலாம் வந்து ஒரு குறைத்து பேசுவதற்கான ஒரு ஒரு துணை முதலமைச்சர் பேசலாமா? ஏன்னா அவர் எதிர்கட்சி தலைவர்,
சரி சரி எதிர்கட்சி தலைவர் திமுக இதோடு கூண்டோடு அழிந்து விடும், திமுக இனி தேரவே தேராது, கட்சியே இல்லாமல் போய்விடும் என்று எடப்பாடி பேசியிருக்கிறார். அதுக்கு நீங்கள் ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எடப்பாடி கட்சியே அழிஞ்சிடும், ஒன்றுமே இருக்காது அந்த கட்சி அப்படின்னு அவர் பேசுகிறப்ப இவர் சொல்கிறது தப்பு இல்லையா?
அதுக்கு தான் பதில் சொல்லிட்டாரு. இல்லை,
பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கு துணை முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் அதை கண்டுக்கவே இல்லைங்க, அதை அலட்சியப்படுத்திட்டு போயிட்டாருங்க. அதாங்க நீங்கள் வந்து மெச்சூரிட்டி, ஒரு லீடருடைய மெச்சூரிட்டி நீங்கள் பார்க்கணும். அவரை பற்றி அவர் க கண்டுக்கவே இல்லை. அப்படி அவர் கொச்சைப்படுத்தி பேசுகிற போது இளைஞரணி செயலாளர், இளைஞர்கள் பின்னாலே இருக்கிறார்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் பின்னாலே இருக்கிறார்கள். அதற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர் கொடுக்குறாரு பதிலை. அந்த பதிலை கொடுக்க திமுகவே இல்லை, அழிஞ்சு போயிடும், ஒன்றுமே இருக்காது அப்படின்னு அவர் சொல்கிறப்ப இதுக்கு இவர் சொல்கிறதுல ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே. அதை நான் நியாயப்படுத்தி தான் நான் பேசுகிறேன். நான் உதயநிதி அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசுவது சரியான வாதம்தான், நியாயம்தான். எங்கள் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் நம்பிக்கை அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் பேசுகிற வார்த்தை என்பதை நான் இங்கே வலியுறுத்தி சொல்லக்கூட கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதிமுக கூட்டணி மெகா கூட்டணியை வந்து அங்கே அமைக்க விடாமல் தடுப்பது யார் யார் அப்படின்னு வந்து கேள்வி முன்னோக்கப்பட்டாலும், இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அதாவது இப்போ ஆளுமைகளும் செயல்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சையும் வந்து பேசப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா sengottaiyan உக்கு வந்து ஜெர்மனிலேருந்து ஜ ஜெர்மனிலேருந்து ஒரு ஒரு அழைப்பு வந்தது. அதுக்கு பிறகு தான் அவர் வந்து இப்போ இந்த முடிவை மேற்கொண்டார் அப்படிங்கிற பேச்சையும் வந்து பேசப்பட்டு வந்தது. இரு இப்படி இருக்கிற சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சவாலா இல்லை வந்து ரொம்ப எளிதாக அதை கடந்து போயிடுவீங்களா?
ஜெர்மனியிலிருந்து sengottaiyanஇடம் பேசி அவரை வற்புறுத்தி அவரை நாங்கள் அழைத்துத்தான் திமுக வெற்றி பெற வேண்டிய நிலையில் இப்பொழுது இல்லை. அவர் sengottaiyanஉக்கும் எடப்பாடிக்கும் உள்ள பிரச்சனை அதிமுகவில் இருக்கிற உள்கட்சி பிரச்சனை. அது அது அவர்களுக்குள் பேசி தீர்வு கண்ட வேண்டியதுதான். எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை அது. இதுக்கு போய் நாங்கள் ஜெர்மனியில் போய் தான் உட்காந்துக்கிட்டு எங்கள் sengottaiyanஐ பேசி அழைக்கணுங்கிற நிர்பந்தமெல்லாம் எங்களுக்கு இல்லை. ஒன்று. அதே மாதிரி வந்து அதிமுகவில் யார் கூட்டணி சேர்கிறார்கள் சேரவில்லை என்பதை பற்றி எங்கள் தலைவர் என்றைக்கும் பேசியதே கிடையாது. ஆனால் edapadipalaniswamy அவர்கள் பேசுகிற போதெல்லாம் அங்கிருந்து கம்யூனிஸ்ட் வந்து விடுவார்கள், அங்கிருந்து விடுதலை சிறுத்தை வந்து விடுவார்கள் என்றெல்லாம் இந்த கட்சி எங்கள் கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை அவர்கள் விலகி வந்து விடுவார்கள் வந்து விடுவார்கள் என்று சொல்லுகிறார் சொல்லியிருக்கிறாரா இல்லையா? அதற்கு கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள் இல்லையா? இது நடந்ததா இல்லையா? ஆக எங்கள் கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பேசி கொண்டிருப்பவர் edapadipalaniswamy அவர்கள் தான். நாங்கள் வந்து அதிமுக கூட்டணி பாஜக கூட சேர்ந்திருக்காங்கிறதுனால அதை வந்து நாங்கள் வந்து அவங்க உடையணும் அப்படின்லாம் நாங்கள் பேசுனதே கிடையாது. ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க நீங்கள். அப்படி எங்கள் முதலமைச்சர் பேசியிருக்கிறாரா? ஒரு கட்சி தலைவர் பேசியிருக்கிறாரா? யாரோ ஒருத்தர் ஏதாச்சும் பேசுகிறாங்கன்னா அதெல்லாம் நம்ம பொறுப்பு பொறுப்பு சொல்ல முடியாது. ஆனால் edapadipalaniswamy இப்படி சொல்லியிருக்கிறார், பேசியிருக்கிறார். அதற்கு கம்யூனிஸ்ட் அந்த முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் பதில் சொல்லியிருக்கிறார்கள்.
அதாவது நெருப்பு இல்லாமல் புகையாது. அதனுடைய அடிப்படையில் தான் எல்லாத்தையும் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் தன்னுடைய வியூகத்தை சொல்ல மாட்டார்ல. ஆனால் அது அந்த அந்த பெரிய அறிகுறிகளாக அவருக்கு வந்து உறுதியாக கிடைத்ததுக்கு அப்புறம் தான் இதை சொல்கிறார். இன்னும் ரெண்டு மாதத்தில் பாருங்க, இன்னொரு மூணு மாதத்தில் பாருங்க, நான் மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு இல்லைன்னு பாருங்க, சவால் விடுறார். யார் யார் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நான் ஒருங்கிணைக்க போறேன், நீங்களே வந்து ஆச்சரியப்பட போறீங்க அப்படின்னு பேசுறாரு.
ஒருங்கிணைக்கட்டும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். எவ்வளவு பெரிய பலமான கூட்டணியாக இருந்தாலும் அதை சந்திப்பதற்கு திமுக தயாராக இருக்கிறது. எங்கள் கூட்டணியில் யாரை சேர்ப்பது, புதிதாக யாரையும் சேர்ப்பார்களா இல்லையா என்பது எங்கள் தலைவர் எடுக்க வேண்டிய முடிவு. அதை நான் இப்பொழுது கருத்து சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்பொழுது இருக்கிற எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி. இந்த கூட்டணியிலிருந்து யாரும் யாரும் யாரையும் பிரிக்க முடியாது. ஆனால் எடப்பாடி இதை விட இன்னும் பலமான கூட்டணியை அமைத்து வைத்து வந்தாலும் அவர்களை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். edapadipalaniswamy அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ எம்ஜிஆர் அவர்களோ அல்ல. அவர் அங்கே இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் அவர் மீது எவ்வளவு அதிருப்தி இருக்கிறார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு அங்கிருந்து ஒவ்வொருவராக ஒதுங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ops வந்தார், ttvdhinakaran வந்தார், sengottaiyan வந்தார். இப்பொழுது sengottaiyan உக்கு திருமதி sasikala அம்மையாரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அப்படிங்கிற போது வலு வலிமை குறைந்து கொண்டிருக்கிற கட்சியாகத்தான் இன்றைக்கு admk இருக்கிறது. நீங்கள் சொல்வதை போல் அவர்கள் வலிமையான கூட்டணியாக அமைப்பார்களே ஆனால் அமைக்கட்டும். தேர்தல் களத்தில் நாங்கள் அவர்களை சந்திக்கிறோம், சந்தித்து சந்திக்க தயாராகவும் இருக்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இதை விட கூடுதலாக சீட்டு வெற்றி பெற்று திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் மலரும். எங்களுடைய முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக ஆவார். கொடுத்திருக்க திட்டங்கள் எல்லாம் அப்படிப்பட்ட திட்டங்கள் இந்திய வரலாற்றிலே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இதுவரையிலும் இந்திய வரலாற்றில் ஒரு திட்டத்தை வந்து அண்டை நாடுகள் பாராட்டியதாக வரலாறு இல்லை. ஆனால் புரட்சி எங்களுடைய முதல்வர் அவர்கள் கொடுத்த திட்டம் காலை உணவு திட்டம், ஒரு திட்டத்தை வச்சுங்க நீங்கள். கனடா நாடு பாராட்டியது, அமுல்படுத்தியது. இங்கிலாந்து நாடு பாராட்டியது, ஆமாம் ஆமான்னு சொல்லியிருக்காரு.
பகவந்தா பகவந்தாமனே தான் வந்து பேசிட்டு போயிட்டாரு.
அது நீங்கள் இந்தியாவில் சொல்கிறீங்க, நான் சொல்கிறது அயல் நாட்டில் இங்கிலாந்தில் தொழிலாளர் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே இதை கொடுத்தார்கள். அப்படிங்கிறப்ப ஒரு திட்டத்தை உலக நாடுகள் அங்கீகரித்து ஒரு முதலமைச்சர் கொடுத்த திட்டத்தை பாராட்டுகிறார் என்று சொன்னாலே, அமுல்படுத்துகிறோம் என்று சொன்னாலே, ஒரு முதலமைச்சருடைய அறிவாற்றலுக்கும் ஆளுமை திறனுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றி இதுவரை எந்த முதலமைச்சருக்கும் இதுவரை இந்தியாவில் கிடைக்கவில்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி பகவந்த் சிங் மானு, அதே மாதிரி தெலுங்கானாவில் இங்கெல்லாம் வந்து அமுல்படுத்துகிறாங்க. இன்னும் பல மாநிலங்களில் அமுல்படுத்த போகிறாங்க. இந்த மகளிர் உரிமை தொகை நாங்கள் கொடுத்தது தான் டெல்லியில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் பண்ணதை வழி எடுத்து வழிமொழிஞ்சு தான் அவங்க bjp பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பேருந்தில் இலவச பயணம் அதையும் நாங்கள் செஞ்சது தான் மற்ற மாவட்டங்கள் மற்ற மாநிலங்களில் bjp பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக எங்களுடைய மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக முன்னணி முதலமைச்சராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் நான் தளபதி என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு உலகம் போற்றுகிற திட்டங்களை தருகிறார் என்பதையும் யாராலும் மறுக்க முடியாது.
விஜயுடைய வருகை, அவர் கடுமையான அந்த விமர்சனம் உங்களை நோக்கி, ஒரு பக்கம் வந்து பிஜேபியும் வந்து எதிர்க்கிறாரு, இன்னொரு பக்கம் திமுகவையும் வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு. அவருடைய அந்த வருகை உங்களுடைய அணிக்கு எந்த அளவுக்கு வந்து சேதாரத்தை ஏற்படுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலே இருந்து திமுகவிலே இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர் என்பதை நாங்கள் மறுப்பதற்கில்லை. அதே போல் அவர் திமுகவிலே தன்னுடைய எம்ஜிஆர் மன்றத்தை முழுவதும் திமுகவிலே ஐக்கியப்படுத்தி அப்பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே அவர் கட்சியில் சேர்ந்தவர் திமுகவிலே. எழுபத்தி ரெண்டை விலகுகிற வரை கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் அவர் இந்த இயக்கத்தில் இருந்தவர். அதனால் அந்த அந்த கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, எல்லா ஊர்லேயும் இருந்துச்சு. அதனால் அவர் கட்சி ஆரம்பித்தார். ஆரம்பித்த பிறகு ஒரு வருஷத்திலேயே திண்டுக்கல் இடைத்தேர்தல் வந்துச்சு. இடைத்தேர்தல் வந்தபோது எம்ஜிஆர் யோசிக்கவில்லை, அந்த தேர்தலை சந்தித்தார். சந்தித்து தன்னுடைய சக்தி என்ன என்பதை ப்ரூவ் பண்ணார், காமிச்சார். அங்கே வெற்றி பெற்றார். அதே போல vijay அவர்கள் அவருடைய சங்க அவருடைய ரசிகர் மன்றங்கள் மட்டும்தான் அவருக்கு வலிமையாக இருக்கிறது. அது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று என்னால் நம்பிக்கையோடு சொல்ல முடியவில்லை. அவருடைய சக்தி என்ன என்பதை அவர் இதுவரையும் நிரூபிக்கவில்லை. அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துச்சு, ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு. இதிலெல்லாம் அவர் தைரியம் தைரியத்தோடு நின்றிருக்க வேண்டும், நின்றிருந்து அவருடைய சக்தியை காண்பித்திருக்க வேண்டும். அவர் காண்பிக்காத போது அவருடைய சக்தி இப்படித்தான் இருக்கும் என்று யூகத்தில் நாங்கள் பேச தயாராக இல்லை.
அதே போல் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாலே எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பித்தார்கள். சரத்குமார் ஆரம்பித்தார், பாக்கியராஜ் ஆரம்பித்தார், டி ராஜேந்திரன் ஆரம்பித்தார், நீங்கள் விஜயகாந்த் ஆரம்பித்தார், இவ்வளோ பேர் எவ்வளோ பேர் நடிகர்கள் ஆரம்பித்தார்கள். எந்த நடிகர்களும் சோபித்ததாக, வெற்றி பெற்றதாக, வென்றதாக வரலாறு இல்லை. மிகப்பெரிய சக்தியை போல பேசப்பட்ட விஜயகாந்த் அவர்களும் இவரை விட கடுமையான கூட்டத்தை மதுரையிலே கூட்டினார். அவரே ஒரே ஒரு தொகுதியில் தான் வெற்றி பெற்றார் முதல் தேர்தலிலே. அதிமுக கூட்டணி வைத்த பிறகுதான் அவர் இருபத்தி ஒன்பது சீட்டை ரொம்ப வெற்றி பெற்றார்.
விஜயகாந்த் எதிர் தலைவராக அமர்ந்தார், திமுக எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை இழந்தது, அதையும் சொல்லுங்க.
ம் ஆமா, அது அதிமுக கூட்டணி வைத்ததால் தான். அதை நான் சொல்றேன் உங்களுக்கு.
இப்போ அதிமுகவோட vijay கூட்டணி வைத்தா திமுகவுக்கு அந்த சூழல் அமைஞ்சிருமா? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று சூழல் அமைஞ்சிருமான்னு சொல்றேன்.
அமை அமையும்னு நான் இல்லை, அமைச்சால் அதை பற்றி அதையே நாங்கள் சந்திக்க தயார்னு நான் சொல்லிட்டேனே. vijay இல்லை, யார் வேணாலும் அழைச்சிட்டு வரட்டும், அவர் சந்திக்கட்டும், அவங்க வைக்க வைக்கட்டும், அதுக்கு நாங்கள் ஒன்றும் பயப்படலையே. அரசியலுக்கு vijay புதியவர், அவருக்கு இன்னும் அனுபவம் இருக்காது, பத்தாது. ஏன்னா பேச்சிலேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு தலைவர் எப்படி பேசணுமோ அப்படி பேச தெரியல அவருக்கு. அவர் அங்கிள்ங்கிறாரு, ப்ரோங்கிறாரு, இப்படிலாம் பேசுகிறாரு. இது வந்து நான் வந்து என்னமோ ஒரு சின்ன பிள்ளை பேசுகிற மாதிரி பேசுகிறாரு அவர். இருக்கட்டும், நல்லாவே இருக்கட்டும், நல்லா வளர்ந்து ஒரு தமிழன் கட்சி ஆரம்பிச்சிருக்கார், வளர்ந்து வரட்டும், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்ததுக்கு முன்பது முன்னாலேயே பலருக்கு பல உதவிகளை செய்தவர். இவர் கட்சி ஆரம்பித்த பிறகு கூட மிகப்பெரிய வெள்ளம் வந்த போது கூட அந்த பகுதிக்கு சென்று பார்த்தாரா vijay? பார்க்கல. அந்த பகுதியிலேருந்து நாலு பேர் வரவழைச்சி வீட்டுக்கு வரவழைச்சி தான் அவர் வந்து கொஞ்சோண்டு நிதி கொடுத்தாரு. அதுக்கு வந்து எதுவுமே அவர் செஞ்சதா ஆதாரம் எதுவுமே இல்லை. என்ன செஞ்சார்? ஒன்றுமே இல்லை. ஆக இப்பொழுது கூட என்ன பண்ணியிருக்காருன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நான் பிரச்சாரம் பண்ண போவோம்னு சொல்கிறாரு.
இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷம்
ஒரு வாரத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படிலாம் பேசலாமா? இதெல்லாம் நான் வந்து குறையா சொல்லலை, அது அவருடைய பாணி. அவர் எவ்வளவு பெரிய சக்தியோடு வேண்டுமானாலும் வரட்டும், யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணியாக வரட்டும், அது எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. திமுகவினுடைய வாக்கு வங்கி அவரால் நிச்சயமாக ஈர்க்க முடியாது. எங்களுடைய வாக்கு வங்கியை அவர் குறைக்க முடியாது. அவர் வாக்கு வங்கி வேணுமானால், அதிமுக வாக்கு வங்கி வேணுமானால் அவர் எடுத்துக்கொள்ளலாம். புதிய இளைஞர்கள் சில பேரை வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் எங்களிடத்தில் இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் புதிதாக இளைஞர்களை சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான வேலைகளை துணை முதலமைச்சர் அவர்கள் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற போது எங்கள் பக்கத்தில் இன்றைக்கு இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால், ஏற்கனவே இருக்கிற திமுக வலுவாக இருக்கிற காரணத்தினால், யார் யாரோட கூட்டணி சேர்ந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
விக்கிரவாண்டி மதுரை மாநாட்டுக்கு பிறகு திருச்சி மாநாட்டுக்கு பல்வேறு விதமான நிபந்தனைகளை விதித்து விஜய்க்கு வந்து நெருக்கடி கொடுக்குது ஆளும் திமுக அரசு அப்படின்னு ஒரு பேச்சு. என்னென்ன கெடுபில கெடுபிடிகளை பண்ணணுமோ அவ்வளவு கெடுபிடிகளை பண்ணி பண்ணுறாங்க. அவரை கண்டு தான் நீங்கள் வந்து பயப்படவே இல்லை. எதுக்கு இவ்வளவு கெடுபிடி?
இல்லை, அது நீங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது.
நீங்கள் உடனே என்ன பண்ணிடுவீங்க, யாராவது ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன். விக்கிரவாண்டி இது கூட்டம் போட்டார்ல, ஏழு பேர் இறந்தாங்கல்ல vijay கூட்டணியில், கொஞ்சம் vijay கட்சி நடத்தின கூட்டத்தில் ஏழு பேர் செத்து போனாங்க. அதில் அஞ்சு பேர் சென்னையை சேர்ந்தவங்க, ரெண்டு பேர் திருச்சியை சேர்ந்தவங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன தமிழ்நாட்டை விட்டு வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்களா? இவர் இருந்தவர் அந்த அஞ்சு ஏழு பேரை போய் அட்லீஸ்ட் வீட்டில் போய் பார்த்துருக்கலாம்ல. வீட்டில் பார்த்தாரா? எது உதவி உதவி கொடுத்தாரா? எது எனக்கு தெரியலை.
இல்லை, பல்வேறு விதமான உதவிகள்லாம் இல்லை, அதெல்லாம் செஞ்சுட்டாங்க.
என்ன என்ன பண்ணாருங்கிறது எனக்கு தெரியலை. எனக்கு தெரியல தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அவங்கள போய் வீட்டில் பார்க்குறதுக்கு ஏன் முடியலை? எம்ஜிஆர் இப்படி இருந்தால் பார்த்துருப்பாரா? எம்ஜிஆர் இப்படி விட்டுருப்பாரா? போய் பார்த்துருப்பாரு. விஜயகாந்த் விட்டுருப்பாரா? பார்த்துருப்பாரு. இவர் அதையே போய் பார்க்கலங்க. அப்போ ஏழு பேர் செத்து போயிட்டாங்க, உயிர் போயிட்டு. அதை ஒழுங்காக அவங்க சரியாக பண்ணாதனால தான் அந்த உயிர் போணுச்சு. அதே மாதிரி இப்போ மதுரையில் வந்து ரெண்டு மூணு பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ ஆக இதுக்கெல்லாம் வந்து யார் பொறுப்பு? ஒரு பையனே என்ன சொல்கிறான், என்னை தூக்கி வீசிட்டாங்க, என்னை தூக்கி வீசிட்டு அவன் கேஸ் போட்டிருக்கான். ஒரு பையன் vijay ரசிகர் ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான்னு நீங்கள் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்க தாயார் அப்படி புலம்புறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவருடைய பேச்சை பார்த்து முகம் பெண்கள் மத்தியில் இப்பொழுது வெறுப்புணர்வு தான் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு இருந்த ஒரு ஆதரவு இருந்ததை போல தெரிஞ்ச தோற்றம் அது இல்லை, ஒரு மாயை தோற்றம் என்பதை போலத்தான் அடுத்த கூட்டத்திலே நிரூபணமாயிருக்கிறது. எனவே அவருக்கு நாங்கள் கட்டுப்பாடுகளை விதித்தது வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி இப்படி இப்படி தான் போகணும், இப்படி இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கட்டுப்பாடு வச்சுருக்கோம். இவர் போல ரோட்டு நடந்து போகிறோம்னு சொல்லிட்டு பத்து பேர் நூறு பேர் உள்ளே போந்து விழுந்து அடிபட்டாங்கன்னா யார் பொறுப்பாக முடியும்? அதுக்கு சில கட்டுப்பாடு காவல்துறை எடுக்க தான் செய்யும். அதை நீங்கள் அந்த நடவடிக்கை நீங்கள் குறை சொல்ல முடியாது. ஏன் திமுக இருக்கிற போது குயின் மேரிஸ் காலேஜுக்கு வந்து தலைவர் வந்து தலைமைச் செயலாக மாற்ற போகிறோன்னு சொன்னப்போ இவர் போய் எங்கள் தலைவர் போய் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணார். பெண்கள் கூட கல்லூரி வந்து இருக்கணும் அது அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போடலையா? குண்டாங்கட்டி அடிக்கலையா அவரை? அப்போ நாங்கள் அடித்ததெல்லாம் தப்புன்னு நாங்கள் இப்போ இப்போ தப்பு அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம், அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அது மாதிரி சில நேரங்களில் சில அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக சில நடவடிக்கைகளை காவல்துறையை வைத்து தான் எடுக்க வேண்டியிருக்கிறது. அப்படித்தான் எடுத்திருக்கிற மொழியை vijay மீது அவர் கூட்டத்தை கூட்டினால் பெரிய மாற்றம் வந்துவிடும் அப்படின்றெல்லாம் ஒன்றும் பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. எவ்வளவு கூட்டத்தை வேணாலும் நடத்தட்டும், அவர் எவ்வளவு வேணாலும் பேசட்டும், அது எங்களுக்கு சந்திக்க நாங்கள் தயார் தான் நான் சொல்கிறேன்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணிந்து இணைய நன்றி சார்.
மிகவும் நன்றி.